வகையான போட்டிகள் இருக்குது. அகில இந்திய அளவிலே மிகப்பெரிய ஒரு டஃப்பான எக்ஸாமினேஷன். நம்மளது இந்தியாவுடைய நம்முடைய வெள்ளையர்கள் ஈஸ்ட் இந்தியா கிழக்கு இந்திய கம்பெனியை வணிக நிறுவனமாக வந்து நமது நிலப்பரப்பிலே வியாபாரம் செய்ய ஒப்பந்தம் செய்து கொண்டு பின்னாளில் நமது நிலப்பரப்பையே அபகரித்து ஒரு மிகப்பெரிய இந்திய துணைக்கண்டத்தையே தனதாக்கி இங்கே 200 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் அதிகாரம் செலுத்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தினார்கள். ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் நியமிக்கப்பட்ட கலெக்டர்கள் இந்த மாவட்டம் 1792ஆம் ஆண்டு முதல் முதல்ல இந்தியாவிலே தோற்றுவிக்கப்பட்ட மாவட்டம் நமது சேலம் மாவட்டம். அதுக்கு பிறகுதான் மற்ற மாவட்டங்கள்லாம். அப்பொழுது நியமிக்கப்பட்ட இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் நியமிக்கப்பட்ட கலெக்டர்கள் பின்னால் இதற்காக ஒரு தேர்வு வைக்க வேண்டும், ஒரு தேர்வு வைத்து மெரிட் பேஸ்டு எக்ஸாம் வைத்து அதன் மூலமாக ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று 1854 பிரிட்டிஷ் பார்லமெண்ட்டுக்கு மெக்காலே, லார்டு மெக்காலே அவருடைய அறிக்கையின் அடிப்படையிலே 1855 சிவில் சர்வீஸ் கமிஷன் உருவானது. அதற்கு பிறகு தேர்வெல்லாம் லண்டனில் போய் எழுதணும், இந்தியர்களாக இருந்தாலும் லண்டனில் போய் எழுதணும். அப்படி எழுதினவர்கள் இந்தியாவுடைய முதல் நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூருடைய சகோதரர் சத்யேந்திரநாத் தாகூர் முதல் இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர். 1864 அவர்கள் அந்த தேர்விலே லண்டனிலே தேர்வு எழுதி வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு பல இந்தியர்கள் வெற்றி பெற்றார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவிலேயே ஒரு commission, federal public service commission 1922ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த தேர்வு இந்தியாவிலேயே முதலில் அலகாபாத்திலும் அதற்கு பிறகு டெல்லியிலுமே எழுதி இப்பொழுது சுதந்திரத்துக்கு பிறகு அது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஆகி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக இந்த தேர்வு IAS, IPS, IFS, IRS உள்பட 24, 26 வகையான தேர்வுகள் இந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் மூலம் நடத்துகிறாங்க. இந்த போட்டித் தேர்வுகள் மூலமாக வெற்றி பெற்ற அலுவலர்கள் இந்திய அளவில், மத்திய மாநில அளவில் மிக உயர்ந்த பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. அவ்வளோதான். அந்த போட்டித் தேர்வுக்கு ஆகணும் அப்படின்னு சொன்னால் எண்ணங்கள் ஆரம்பத்திலிருந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து செய்ய வேண்டும். கேஷுவல் அப்ரோச் முடியாது. IAS officer ஆகிறதுக்கு நீங்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நேரத்தை செலவழிக்கணும், கடுமையான உழைப்பு இருக்கணும். அவர் கோவிந்தராஜ் அவர்களுடைய புத்தகத்திலே அவருடைய புத்தகத்தை எனக்கு அனுப்பிட்டார். 150 பேஜ். இந்த புத்தகத்தை எவ்வளோ நேரம் ஆகும் படிக்கிறதுக்கு?
சாதாரணமாக 150 பேஜ். இதை செல்லில் எனக்கு அனுப்பியிருந்தார். அதை அப்படியே கம்ப்யூட்டரில் போட்டு 10 நிமிடத்தில் அந்த புத்தகத்தில் என்ன சரக்கு இருக்குன்னு நான் படிச்சுட்டேன். 10 மினிட்ஸ். நாங்களாம் பேச்சு கேட்குறோம். சாதனையாளர்களை பற்றியெல்லாம் நீங்கள் நிறைய பேர் சொன்னார். அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர் வந்து ஒரு பேஜை அப்படியே பெரட்டினதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கு வரான். எதுக்காகனா நம்ம ஒரு வேகமாக சிந்திக்கணும். ஒரு பேஜை பார்த்தோன்னே எவ்வளோ வேகமாக நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதை கிராஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாணவ செல்வங்கள் இது ஒரு டெக்னிக்ஸ். 500 வார்த்தைகள் மிக வேகமாக படிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் படித்தீர்கள் ஆனால் இந்த தேர்வெல்லாம் உங்களுக்கு மிக மிக எளிது. அதில் 3 வார்த்தை சொன்னார். திட்டமிடுதல் நம்பர் 1, செயல்படுத்துதல், அதுக்கு அடுத்தது திருத்திக் கொள்ளுதல், கோர்ஸ் கரெக்ஷன். திட்டமிடுறீங்க, அதை செயல்படுத்துறீங்க, செயல்படுத்தும் பொழுது வெற்றி அடையவில்லை என்றால் எங்கு குறை இருக்கிறது என்பதை தெரிந்து அதை திருத்திக் கொள்ளுதல்னு சொல்லியிருக்காரு. அந்த மூணுலேயும் அந்த புத்தகத்தினுடைய மொத்த சாராம்சம் முடிஞ்சது. 10 வழிகள் சொல்லியிருக்காரு, கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காரு, ஆன்சர் கீ கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய சாதனையாளரோட அறிவுரை சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் நீங்க வாங்கி படிக்கணும். இதை படிக்கும் பொழுது உங்களுடைய சிந்தனை எல்லாமே IAS இலக்கு, IPS இலக்கு, IRS இலக்கு எல்லாமே IAS எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா IAS தேர்வு என்பது ஒரே தேர்வு. அந்த தேர்வில் வரக்கூடிய அத்துணை சர்வீஸும் ஈக்குவல் அண்ட் கேடர். IASும் ஒரு ஈக்குவல் அண்ட் கேடர், IPS ஒரு ஈக்குவல் அண்ட் கேடர், IRS ஒரு ஈக்குவல் அண்ட் கேடர். உயர்ந்த நிலையை அடையும் பொழுது எல்லாமே ஒரே மட்டத்தில் போயிடுறாங்க. மிக உயர்ந்த பதவி IPS ஆகும்போது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் ஆகிறாங்க, IAS ஆகும்போது தலைமை செயலாளர் ஆகிறாங்க ஒரு மாநிலத்தில், IRS ஆகும்போது principal chief commissioner of income tax ஆகிறாங்க, டிஃபென்ஸ் அக்கௌண்ட் சர்வீஸ் போனால் director general of defence accounts வராங்க. இது போல ஒவ்வொரு சர்வீஸும் மிக உயர்ந்த நிலையில் அடையலாம். அதை இலக்கை அடையிறதுக்கு தேர்வு முக்கியம். ரெண்டாவது, நீங்கள் நேரத்தில் விழிக்க வேண்டும். நேரத்தில் விழிக்க வேண்டும் என்றால் இளம் வயதிலே வெற்றி பெற வேண்டும். இப்பொழுது நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, உலக அளவில் செஸ் சாம்பியன் ரொம்ப இளம் வயது, டென்னிஸ்ல வரீங்க இளம் வயது, ஓட்ட அத்லீட்ஸ் இளம் வயது. யார் ஒரு ஆள் இளம் வயதிலே இந்த சாதனை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் தான் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். பிரிட்டிஷினுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் என்னன்னா, 18லேருந்து 23 வயதுக்குள்ளாக இந்த தேர்வை எழுத வேண்டும். ஒரு காலகட்டத்தில் வெள்ளைக்காரன் 19 வயசு ஆகிட்டான், இவங்களை அதிகமாக கொடுக்கக்கூடாது, இந்தியன்ஸ் வந்துருவாங்கன்னு சொல்லி.
அதற்கு பிறகு நான்லாம் போட்டித் தேர்வு IAS preliminary pass பண்ணி எழுதும் பொழுது மூன்றே மூன்று அட்டம், 26 வயதுக்குள் எழுதி முடிக்கணும். நான் 24 வயதுல தான் முடித்தேன். நான் 21 வயசுல எழுதிருக்க வேண்டியது, தூங்கி எழுந்தது 24 வயசுல தான் எனக்கு தெரியுது. 24 வயசுல தேர்வு எழுதும் பொழுது ஒரே நேரத்தில் 3 தேர்வு எழுதினேன். Indian Union Public Service Commission, Tamil Nadu Public Service Commission, Railway Service Commission, 2 தேர்வில் வெற்றி பெற்று விட்டேன். இந்த தேர்வில் முதல் அட்டம்ப்ட் எனக்கு கிடைக்கல, ரெண்டாவது அட்டம்ப்ட்ல பிரிலிமினரி பாஸ் பண்ணேன். இது ஏன் நான் குறிப்பிட்டேன் என்றால், அப்பொழுது வெறும் பட்டதாரி சான்றிதழ் கூட வாங்கல, அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டேன். ஏனென்றால் நீங்கள் இளமையிலே 24 வயது, குறிப்பாக அதிகமான 25 47% மாணவர்கள் குறிப்பாக ஃபர்ஸ்ட் அட்டம் எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல 47 மொத்தம் நீங்க பார்த்துருப்பீங்க. IAS இந்த வருஷம் உங்களுக்கு May 26 exam வருது. 979 வேகன்சி, 23 சர்வீஸுக்கு. இந்த சர்வீசஸில் வரக்கூடிய இதுக்கு ஒரு 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணி தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த 5 லட்சம் பேரை எழுதுறவங்களையும் கரெக்டாக எக்ஸாம் வர்ற அன்னைக்கு ஒரு லட்சம் பேர் போயிடுவாங்க. ஒரு 4.5 to 5 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் ப்ரிலிமினரி 2% செலக்ட் ஆகுறாங்க. Only just 2%. 2021 analysis, Union Public Service analysis 1.8%. மொத்த எண்ணிக்கையில் தேர்வு பெற்றவர்கள் 1.8%. மெயின் எக்ஸாமினேஷன் அதில் 10,000 பேர் வெற்றி பெற்று வர்றாங்கன்னா 20% மெயின் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுறாங்க. அதில் 2 மடங்கு எவ்வளோ வேகன்சி இருக்குதோ அதில் 2 மடங்கு எடுக்கிறாங்க. அதில் ஒரு 40 to 45% service வர்றாங்க. அது வேரியஸ் சர்வீஸ், அவங்களுடைய ரேங்க் என்ன ஆகுதோ அது மாதிரி கிடைக்குது. இது என்ன ஒரு பியூட்டின்னா, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, டாக்டர்ஸ் படிக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் படிக்கிறவங்க, இவங்க எல்லாமே இப்போ எல்லா ஊர்லேயும் engineering college, arts and science college நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 64% இந்த தேர்வு எழுதுறவங்கலாம் இன்ஜினியர்ஸ். ஆனால் அவங்க தேர்ந்தெடுக்கிற சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கிடையாது. Political science, international relations, anthropology, psychology, sociology, commerce and accountancy, geography, humanities தான் எடுக்கிறாங்க. 80.4% of the candidates choose பண்ணுறது, 64% இன்ஜினியர்ஸு சேர்ந்து மற்றவங்களாம் சேர்ந்து சூஸ் பண்ணுறது, 80% மேலே ஹியூமனிட்டிஸ் சூஸ் பண்ணுறாங்க. காரணம் என்ன? ஆனால் அக்ரிகல்ச்சர் படிக்கிற மேனால் துணைவேந்தர் இருக்கார், அக்ரிகல்ச்சர் படிக்க அவன் அந்த சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10% பேர் அதை எடுக்கிறாங்க, 8% பேர் அதை எடுக்கிறாங்க. மெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறவங்க அதை எடுக்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி இன்ஜினியர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா ஹியூமனிட்டிஸ் எடுக்கிறாங்க. காரணம், யார் ஒரு ஆள் தான் படித்த அந்த சப்ஜெக்டில் நிபுணத்துவம் அடையவில்லை என்றால் அவங்க வேற சப்ஜெக்ட் தான் ஆகணும். ஏன்னா அவங்க பாஸ் பண்ண முடியறதில்ல. மேத்ஸ் கூட ஓரளவுக்கு எடுக்கிறாங்க, கெமிஸ்ட்ரி கூட எடுக்கிறாங்க, ஆனால் இன்ஜினியர்ஸ் எடுக்கிறதே கிடையாது. எனவே இது எதுக்காக நான் குறிப்பிடுறேன் என்றால், ஏன் ஒரு பொறியாளர் ஒரு ஹிஸ்டரி எடுக்கிறாரு, ஆந்த்ரோபாலஜி எடுக்கிறாரு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, எதை நோக்கினா வெற்றி அடைய முடியுமோ அதை செலக்ட் பண்றாங்க. இலக்கு வெற்றி அடைய வேண்டும். நாலேஜ் டெவலப் பண்றது முக்கியம் கிடையாது. எப்படி ஓடனா நம்ம முதலிடத்தை பிடிக்க முடியும் அதை தான் பார்க்கணும். ஸோ என்ஜினியர்ஸினுடைய அவங்களுடைய ஆட்டிடியூட், அவங்களுடைய திட்டம் இந்த தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு என்ன அந்த சிவில் சர்வீஸில் என்னுடைய அட்வைஸ் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா, ஒரு 24 25 ஆண்டுக்கு வயதுக்குள்ள இந்த எக்ஸாமினேஷனில் நீங்கள் வெற்றி பெறணும், நுழையிடணும். First attempt or at the most second attempt. அதிகமான பேர், இந்த 50% பேர் அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அட்டம்ப்ட்லேயே முடிச்சிடுறாங்க. 30 வயசுக்கு மேலே வரவங்க மிக குறைவு, லெஸ் தேன் 10%, 8% தான் அதிகமாக வராங்க. அதிகமான பேர் இந்த ஃபர்ஸ்ட் 3 அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிடுறாங்க. இதை ஏன் நான் குறிப்பிட்டேன் என்றால், காலம் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் IAS தேர்வு எழுதுகிறேன் என்று நீங்கள் உங்களுக்கு பேக்வர்ட் கிளாஸ்னா 9 அட்டம், ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு நோ லிமிட் அட்டம்ப்டே அவங்களுக்கு கிடையாது. ஜென்ரல் கேட்டகரி 6 அட்டம். இவ்வளவு முழுமையும் அதுக்காக செலவழித்து விட்டு 35 வயது ஆகும் பொழுது வயதாகிவிட்டது, என்னால் இனிமேல் தேர்வு எழுத முடியவில்லை என்று நீங்கள் ஏமாறக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நீங்கள் மாற்று வழியை கண்டுபிடிக்கணும். இப்போ நான் வந்து 1983 சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் எழுதினேன். எனக்கு 26 வயசு ஆன பிறகு I have stopped. அதுக்கு அடுத்து என்ன பண்ணேன், I wrote group 1 service, provincial civil service, directly recruitment deputy collector ஆகி IAS எனக்கு வந்துச்சு. லேட்டரல் என்ட்ரி. மொத்த IAS கேடரில் 31%, 33% ஸ்டேட் சிவில் சர்வீஸ் கொடுக்கணும்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதன்படி IAS வந்தாச்சு. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒரு 25 26 வயதுக்குள்ளாக இந்த எக்ஸாமினேஷன் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களுக்கு ஃபோக்கஸ் வேணும். எந்த நேரம் சிந்தனையும் அது மேலே இருக்கணும். நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா, இன்றைய நிலைமை என்ன அப்படின்னு படிக்கணும். இன்டர்நேஷனல் என்ன நடக்குது, உள்நாட்டில் என்ன நடக்குது, சொந்த ஊரில் என்ன நடக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குது, பொலிட்டிக்கல் சினாரியோ எப்படி இருக்குது, சோசியோ கல்ச்சுரல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, தட்பவெட்ப நிலை எப்படி இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் எப்படி இருக்குது, ஏன் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வருது, ஏன் இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் வருது, ஏன் அணு ஆயுதங்களை சில நாடுகள் மட்டும் உற்பத்தி பண்றாங்க, ஏன் ஒரு சில நாடுகளுக்கு மட்டுமே ஆயில் ரிசர்வ்ஸ் இருக்குது, அந்த ஆயில் ரிசர்வ்ஸை எப்படி பங்கு போட்டுக்கிறாங்க, அரிய தாது பொருள் எந்த நாட்டில் கிடைக்குது, அதை அடைவதற்கு எப்படி போட்டி உண்டாகின்றது, இது போன்ற அனைத்து அங்கங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆல் இந்தியா சர்வீஸ் ஆபீசர் ஆகிறவங்க உடைய பொறுப்பு மிக மிக முக்கியமான பொறுப்பு. இப்போ ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு 5 ஆண்டு பீரியட் முடிஞ்ச உடனே அடுத்தவர்கள் வந்து அந்த இடத்த நிற்கிறாங்க. ஆனால் நிர்வாகம் நடக்காம இருக்குதா? நிர்வாகம் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதுதான் இந்த ஆபீசருடைய வேலை.
ஆபீஸுடைய வேலை வந்து set of rules, regulations, act, இதை ஃபாலோ பண்ணி அது பாட்டு நடந்து கொள்ள இருக்கவே இருக்கணும். காலையில் 6 மணிக்கு பஸ் எடுக்கிறாள் பஸ் எடுக்கணும், ட்ரெயின் ஓட்டுறாள் ட்ரெயின் ஓட்டணும், வாட்டர் சப்ளை கொடுக்குறோம் வாட்டர் சப்ளை கொடுக்கணும். எதுக்காக? அமைச்சர் சொல்லணும், எம்எல்ஏ சொன்னாதான் வேலை செய்யணும்னு சொன்னா நிர்வாகம் ஸ்தம்பித்து விடும். அந்த பொறுப்புக்கு செல்பவர்கள் அனைத்து வகையிலும் திறமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அந்த திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டால் உங்களுடைய கண்கள் மிக விழிப்புணர்வு இருக்க வேண்டும். உங்களுடைய ஃபோக்கஸ் படிப்பை நோக்கி இருக்க வேண்டும். ஏராளமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது இந்த சொசைட்டியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் வேர்ல்டில், போட்டி உலகத்தில் ஏராளமான போட்டிகள் வருகின்றது. ஒவ்வொரு போட்டியிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதனுடைய தன்மை என்ன, எவ்வாறு வெற்றி பெறுவதற்கு என்ன வழி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ண முடியும். IAS examination it is முடியாதே கிடையாது. It's not insurmountable. இது முடியாதது கிடையாது, முடியும். அதுக்கு வேணும்னா ஃபோக்கஸ் வேணும், எண்ணம் வேணும், நல்ல சிந்தனை வேணும், நேர்மறை சிந்தனைகள் இருக்க வேண்டும். இதை நாம் அடைய முடியும், இந்த இலக்கை அடைய முடியும், நம்மளால வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி.